Hi students, welcome to Chennai I A S Academy. Okay, நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC இந்த தேர்வில் நடந்த GROUP two EXAM தேர்வில் பார்த்தீங்கன்னா எந்தவித தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே இப்படி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு எல்லா மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் தேர்வுகளில் என்ன சொல்றது, ஒரு சில எரர், அதாவது டிரான்ஸ்லேஷன் எரர், இந்த மாதிரி இந்த மொழிபெயர்ப்பு தப்பு ஏதாவது இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஸ்டின்ஸே ஆப்ஷனில் ஏதாவது தப்பு இருக்கலாம், இல்லாட்டி ரெண்டு ஆப்ஷனுமே கரெக்ட், இந்த மாதிரி நிறைய தவறுகள் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸில் அதிகமாக நடந்தது. ஆக்சுவலாக போன தடவை குரூப் ஒன் எக்ஸாம் நடந்ததில் அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நம்ப அஞ்சு கிட்டத்தட்ட ஆப்ஷனில் அஞ்சு கொஸ்டின்ஸில் ஆப்ஷன்ஸு, அப்புறம் டிரான்ஸ்லேஷன் எரர், இந்த மாதிரி நிறைய எரர் இருந்தது. ஆனால் இந்த தடவை நடந்த குரூப் டூவில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிசியே வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நம்ம மே இருபத்தி ரெண்டு நம்ம கூட நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து அதை போஸ்ட் பண்ணியிருந்தோம். அப்போது இது வந்து உண்மையிலே இது வந்து கரெக்டாக, அதாவது எந்த கேள்வியுமே தவறு இல்லை, எந்த மொழிபெயர்ப்பிலும் எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கிளைம் பண்ற அளவுக்கு எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் இருக்குதா, அதுதான் நம்ம பார்க்க போறோம். நம்ம நேற்று வீடியோல கட் ஆஃப்லேயே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்தாதான் ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கொஸ்டின் டவுட்டடாகவே இருக்குது. அது எல்லாருக்குமே அவங்க அசியூம் பண்ற அளவுக்கு இல்லை. TNPSC என்ன சொல்றாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அதை அசியூம் பண்ணியிருக்கிறோம். அதான் அந்த அஞ்சு கொஸ்டினையும் TNPSC தவறுன்னு நான் சொல்ல வரல, அந்த ஒரு சில கொஸ்டின்ஸ் அதை தவறுன்னு சொல்ல போறது கிடையாது. அதை வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல திங்க் பண்ண போறாங்க. அப்போ TNPSC அஃபிஷியல் ஆன்சர் கீழே அவங்க என்னவா கொடுக்குறாங்க அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ இந்த இவங்க சொல்ற இது வந்து கரெக்டா தவறா அதுதான் பார்க்க போறோம். ஒவ்வொரு கொஸ்டினையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கொஸ்டின். யூனிட் எயிட்ல இருந்து ஜிஎஸ்ல இருந்து ஜிஎஸ்ல யூனிட் எயிட் யூனிட் எயிட்டில் திருக்குறள்ல இருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். பாருங்க, கேள்வியை பாருங்க. ஒரு தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை குறிக்கிறார்? அதுதான் கேட்டுக்கோங்க. தூதுவனை பற்றி நிறைய இலக்கியங்கள் இருக்குது, சங்ககால இலக்கியங்கள் நிறைய இலக்கியங்கள், ஒவ்வொருத்தவங்க நிறைய பேர் தூதுவனை பத்தி நிறைய பேசியிருப்பாங்க. ஆனா நம்ம எங்க என்ன கேட்கிறாங்க, திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார், அவருடைய குணங்கள், அதுதான் மெயின். குணங்களாக எவற்றை கூறுகிறார். எல்லாருமே ஆப்ஷன் வந்து ஸ்கூல் புக் படிச்சவங்க, நிறைய பேர் எங்கேயாவது படிச்சவங்க அப்படின்னா நிறைய பேர் ஆப்ஷன் பிக் பண்ணோம், எல்லாருமே ஆன்சர் சொன்னதும் சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். ஆனா இங்க என்ன ஒரு சில நிறைய, அதாவது திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் நிறைய பேர் பார்த்துருப்போமா, அதாவது பழைய காலத்து உரைகளை பரிமேலழகர், தருமர், மன மணக்குடவர், இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்துருப்போம். ரீசெண்டாகவும் சாலமன் பாப்பையா அவர்களுடைய உரை, அதுக்கப்புறம் மு கருணாநிதி அவர்களுடைய உரை, இந்த மாதிரி நிறைய உரைகளும் ஃபேமஸ். அப்போ இந்த உரைகள் எடுத்து பார்க்கும், உரைகள்னா என்ன அர்த்தம்னா அதோடைய விளக்கம். இப்போ விளக்கத்துல தான் தெளிவான அர்த்தமே இருக்கும். அதுல என்ன இருக்குன்னா, ஒரு சில ஸ்கூல் புக்கோட விளக்கத்தை பார்க்கும்போது இதுதான் கரெக்ட், கடனறிந்து காலம் கருதி அப்படிங்கிற மாதிரி இடம் அறிந்துங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து குறளாவே இருக்குது. ஆனா கருணாநிதியுடைய உரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாலமன் பாப்பையாவுடைய உரை, இதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இதுவும் ஆன்சரா தெரிய வருது. இன்னும் ஒரு சில குறள்களை, தூதுங்கிறது ஒரு தனியா அதிகாரமே இருக்குது, அதுல வேறு ஒரு குறள்ல இதுவும் ஒரு ஆன்சரா இருக்கக்கூடிய அளவுக்கு குணங்களாக இருக்குது. அப்போ இந்த மூணும் கிட்டத்தட்ட ஆன்சர் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதுவும் இந்த மெயினா இந்த ரெண்டும் ஒரு டிபேட்டா இருக்குது இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஆனா நிறைய இருக்கிறத நிறைய ஆன்சர் கீயை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஸ்கூல் மெம்பரை ஸ்கூல் புக்கை ஃபாலோ பண்ணாங்க, ஸ்கூல் புக் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஸ்கூல் புக் தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்ம வேற ஏதாவது ரிசோர்ஸ் வச்சு காமிக்கும் போது கொஸ்டினை கிளைம் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த மூணு கொஸ்டின் நான் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்றேன். இந்த ஆப்ஷனும் மேபி கரெக்டாக வருவதற்கான சான்சஸ் என்ன இருக்குதுன்னு நான் சொல்றேன். கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. தூதுவனின் குணங்களாக திருவள்ளுவர் கூறுகிறது. நம்ம புக்கை பொறுத்த வரைக்கும் இது சொல்லியிருந்தேன். ஆனா இதுவும் ஒரு சில உரைகள்ல காணப்படுகிறது. இது யாரோட உரைனா சாலமன் பாப்பையா. நமக்கு தெரியும் பட்டிமன்றங்களில் வரக்கூடிய சாலமன் பாப்பையா, அவரும் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். அவருடைய உரையில பாருங்க, ஒரு சில பாயிண்ட் மிஸ் ஆயிருக்குது. பணத்தின் மீதும் அயல் பெண்கள் மீதும் ஆசை இல்லாமல் இருக்கும் நேர்மை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பணத்தின் மீதும் அயல் பெண்கள் மீதும் ஆசை இல்லாத நேர்மை. அடுத்த அரசின் அமைச்சர்களின் துணை, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துணைங்கிற வார்த்தை. அடுத்து நல்ல நல்லவனே எண்ணி செய்யும் துணிவு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துணிவு அந்த வார்த்தை, துணைங்கிற வார்த்தை. அடுத்து துணிவு, நல்லவனை எண்ணி செய்யும் துணிவு. இம்மூன்றையும் உண்மையாகவே பெற்றிருப்பதை கூறியதே கூறு கூறியது கூறும் தூதுவனின் பண்பு ஆகும். பண்பு, பண்புனா நமக்கு என்ன தெரியும்? குணத்தையும் பண்பு எல்லாம் ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு? துணிவு, துணை, இந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருடைய உரை இது? சாலமன் பாப்பையாவோட உரை. அடுத்து வாங்க, அடுத்து மு கருணாநிதி, நம்முடைய முன்னாள் முதல்வர், அவருடைய உரைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா துணிவு, துணை, தூய ஒழுக்கம். நம்ம மேலையும் பார்த்தோம், தூய்மைங்கிற வார்த்தை இருந்தது, துணைவும் இருந்தது, துணையும் இருந்தது, இந்த மூணு வார்த்தை இருந்தது. இது ஆகிய மூன்றும் தூதுவருக்கு தேவையானவை ஆகும் அப்படின்னு இவரும் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அப்போ நமக்கு ஆப்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன இருந்தது? ஆப்ஷன் டில பாருங்க, தூய்மை, துணைமை, துணிவு, இதுவும் இருக்கிறதற்கான சான்ஸ் இருக்குது. அப்போ ஸ்கூல் புக் எடுத்து பார்க்கும்போது சிங்கிறது இருக்குது, ஒரு குறளை வச்சு பார்க்கும்போது. இன்னும் அதே குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதும் போது டி சொல்றாங்க. இன்னொரு குறள் தூதுவனின் குணங்களை பத்தி பேசக்கூடிய ஒரு குறள்ல அன்பு, அறிவு, தெளிந்த பேச்சும் இருப்பதற்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது ஒரு டவுட்டட் கொஸ்டின். இதுக்கு டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்ல வராங்க தெரியல. மேபி என்ன சொல்றது, இதை தவறு இதுதான் கிளைம் பண்றாங்களா, அல்லது இது தவறு எல்லாருக்குமே கிரேஸ் கொடுக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா லாஸ்ட் டைம் குரூப் ஒன் எக்ஸாம்ல ஒரு சில கொஸ்டின் தவறா இருக்கும் பொழுது, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஜோன்ஸோடைய கவுண்டிங் தவறா இருக்கும்போது எல்லாருக்குமே அது வந்து கிரேஸ் மார்க், எல்லாருக்குமே அந்த கொஸ்டின் அட்டன் பண்ண, அதுவும் ஆப்ஷன் இ போட்டாலும் சரி எல்லாருக்குமே ஒரு மார்க், அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேபி அதே மாதிரி இந்த கொஸ்டின் கொடுக்குறாங்களா அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அஃபிஷியல் ஆன்சர் வரட்டும். அப்போ இதோட எவிடன்ஸ் பார்த்தீங்க. நெக்ஸ்ட் இது பரிமேலழகருடைய அதே குறள் தான், பரிமேலழகர் உரை. இது கரெக்டா இருக்குது, நம்ம ஆப்ஷன் பி ஏற்ற மாதிரி இருக்கு. கடன் அறிந்து, காலம் கருதி, இடர் அறிந்து, இது எல்லாமே பரிமேலழகருடைய பார்க்கும்போது ஆப்ஷன் பி வந்து சரி, ஆப்ஷன் சி வந்து கரெக்டான மாதிரி சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வேற என்ன சார், வேற என்ன கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டவுட்டா இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின், அதாவது which among the following was not a nomenclature of union territory previously. அதாவது கீழ்காண்பவையில் எது ஒன்றிய பிரதேசங்கள், அதாவது யூனியன் டெரிட்டரி சொல்றோம்ல, ஒன்றிய பிரதேசம், அதோடைய முந்தைய பெயர்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல அதிகமான மெம்பர்ஸ் நிறைய பேர் சொன்னது பார்த்தீங்கன்னா அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மாவட்டங்கள் அப்படிங்கிற ஆன்சர் சொல்றாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல ஆன்சரா இருப்பதற்கான சான்ஸ் எது சொல்றாங்கன்னா ஆன்சர் டியும் இருப்பதற்கான சான்சஸ், தனித்துவமான மத்திய பகுதிகள் இது கிடையாது அப்படின்னு. சிடி கண்டிப்பா இது வந்து என்ன சொல்றது, இது ஏத்துக்குவாங்க கண்டிப்பா, அந்த பகுதி தான். தலைமையான மாகாணங்களும் அந்த பகுதி தான். அட்டவணைப்படுத்த அட்டவணை சேர்க்கப்பட்ட மாவட்டங்களோட பகுதி அல்லது ஆன்சர் டி தனித்துவமான மத்திய பகுதி, இந்த ரெண்டுமே ஆன்சர் வருவதற்கான சான்சஸ் சொல்லிட்டு நிறைய இடங்கள்லையும் நிறைய ரிசோர்ஸ் கலெக்ட் பண்ணும்போது கான்ட்ரவர்சியான ரிசல்ட்ஸ் வருது. அப்போ இந்த கொஸ்டின்ஸும் அஃபிஷியல் ஆன்சருக்கு வரும்போது டிபேட்டடாக இருக்கக்கூடியது, மேபிங்கிற தவறுங்கிற மாதிரி கிடையாது, டவுட்டடாக இருக்கும். அடுத்து இது மெயினாக தமிழில் கேட்கப்பட்ட கேள்வி, நூறு மார்க்கு பொது தமிழில் கேட்கப்பட்ட கேள்வியில பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. ஓகேங்களா, பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டு கண்டறிக அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாரதம் எங்கள் தேசம், ஆப்ஷன் பி தமிழ் இலக்கிய வளமுடையது, உயிர்களிடத்தில் அன்பு காட்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். இது என்ன கேட்கிறாங்கன்னா பண்பு பெயர் கேட்கிறாங்க. பண்புங்கிற வார்த்தை, இப்போ பண்பை குறிக்கக்கூடிய வார்த்தையை வச்சுடைய பெயர்களை கேட்கிறாங்க. இதுல நிறைய பேர் பி அண்ட் சி இந்த ரெண்டுமே டவுட்ங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அன்பு. அன்புங்கிறது ஒரு குணத்தை குறிக்கக்கூடியது. குணப்பெயர் அப்படின்னாலும் அது பண்பு தான் குறிக்கும். குணம் என்றாலும் ஒண்ணுதான், பண்புனாலும் ஒண்ணுதான். அன்புங்கிறது ஒரு பண்பை குறிக்கிறது. அதே மாதிரி வளமுடையது, வளம், இந்த வளம்ங்கிற வார்த்தையும் என்னத்தான் குறிக்கிறது, பண்பை தான் குறிக்கிறது. ஓகேங்களா, நம்ம அப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரே கொஸ்டின்ஸுக்கு ரெண்டு விதமான ஆன்சர் வருது. அப்போ இது என்ன பண்ண போறாங்க தெரியல. அப்போ பாருங்க, அன்புங்கிறது என்ன பண்பு பெயராக குறிக்கிறது, வளம்ங்கிற வார்த்தையும் பண்பு பெயரை தான் குறிக்கிறது. ஓகேங்களா, இதுவும் ஒரு டவுட்டா இருக்குது, என்ன செய்யறாங்க பார்ப்போம். நெக்ஸ்ட் இது ஒரு அணுக்கருவின் கூட்டு மாதிரி அமைப்பு இருக்கு. தெரியல, நாங்கள் ரீட் பண்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அணுக்கருவின் சயின்ஸ் கேட்கப்பட்ட கேள்வி, அணுக்கருவின் கூட்டு மாதிரி அமைப்பில் அணுக்கரு எத்தகைய வடிவத்தை பெற்றிருக்கும்? ஓகேங்களா, இதுக்கு கரெக்டான ப்ராப்பரான ஆன்சரும் வந்து தெரிய வரல. கோள வடிவங்கிற மாதிரி சொல்றாங்க, வட்ட வடிவங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா, இது ஒரு ஒரு டவுட்டா இருக்குது. நெக்ஸ்ட் இது இது எக்கனாமிக்ஸ்ல கரண்ட் அஃபேர்ஸாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதுல என்ன சொல்றாங்கன்னா கவர்மெண்ட் பாலிசி நோட்டை எடுத்து வச்சு என்ன சொல்றாங்கன்னா ஆப்ஷன் டூ வந்து ராங் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆப்ஷன் டூ ராங்னா மீதி சரியானவற்றை தான் தேர்ந்தெடுக்க கேட்டுக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் ஒன்னும் ஆப்ஷன் த்ரீயும் சரி, ஆப்ஷன் ஒன்று மட்டும் மூன்று மட்டும் சரிங்கிற ஆப்ஷன் இருக்கணும். ஆனா அந்த ஆப்ஷனே இல்லை. ஓகேங்களா? ரெண்டு மட்டும் இருக்குது, ரெண்டு மற்றும் மூணு இருக்குது, ஒன்று மட்டும் இருக்குது. ஆப்ஷன் சில ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினும் ஆப்ஷன்ல இல்லாத விடை வந்து ஒன்று மூணு தான் சரி. ஆனா அந்த ஆப்ஷன் நமக்கு உரிய கொடுத்துருக்கக்கூடிய நாலு ஆப்ஷன்ல ஆப்ஷன்ஸா இல்லை. ஓகே, அப்போ இதுவும் மேபி என்ன சான்ஸ் இருக்கிறதாக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ தவறு இல்லைங்கிறத கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல தவறு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கொஸ்டினை நான் தவறுங்கிற மாதிரி சொல்ல வரல, இந்த கொஸ்டினை டிஎன்பிஎஸ்சி எப்படி எடுத்துக்கிறாங்க அதுதான். இப்போ நம்மளுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமா இந்த கொஸ்டின் வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கலாம். இது எங்க இருந்து ஒரு ரிசோர்ஸ் எடுத்தாங்க, அதுக்கு ஆன்சர் கீ எதை கொடுக்க போறாங்க, எதுவுமே நமக்கு முடிவு வரல. பார்ப்போம் என்ன வருது. அதாவது பின்வருவனவற்றில் கூட்டு குடும்பின் அமைப்பு அமைப்பின் அம்சம் அல்ல. Which of the following is not a feature of joint family state அப்படின்னு சொல்றாங்க. கூட்டு குடும்பத்துடைய அமைப்பு அல்ல எது கேட்கிறாங்க. இதுல வந்து கண்டிப்பா எது வராதுன்னா தலைமுறைகளின் உள்ளார்ந்த தன்மை வந்து கண்டிப்பா இருக்கும் ஒரு கூட்டு குடும்பத்தில். அப்ப இது வந்து வரவே வராது. ஆன்சர் டி வந்து அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா கிடையாதுதான், அம்சம் அல்ல தான் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து டி வந்து அம்சம் தான், கண்டிப்பா வந்து அது அம்சம். அதனால இது ஆன்சர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அடுத்து குடும்ப அமைப்பு, குடும்பத்துல என்ன அமைப்பு இருக்குமோ அந்த அமைப்பு கண்டிப்பா இருக்கும். அப்போ இதுவும் ஒரு அம்சம் தான், இது ஒரு அம்சம் தான், நமக்கு தேவையான ஆன்சர் இல்லை. அப்போ எது வரலாம் அப்படின்னா சர்வாதிகார அமைப்பும் வரலாம், தனி மனித அடையாளமும் வரலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸும் டவுட்டடா இருக்குது. ஆப்ஷன் ஏயும் வருவதற்கான சான்சஸ் இருக்குது, ஆப்ஷன் சியும் வருவதற்கான சான்ஸ் இருக்குது. இது ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறுபடுது, ஒவ்வொருத்தரும் எடுக்கிற விதமும் மாறுபடும். அந்த அளவுக்கு ஏயும் சியும் மாறுபடுது. இதுக்கு டிஎன் டிஎன்பிஎஸ்சி தரப்புல என்ன ஆன்சர் கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கணும். மேபி சேலஞ்சிங் பண்ணும் போது என்னென்ன சொல்றாங்கிறத அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன்ல எந்த விதமான எரர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சின்ன எரர் தான் ஒரே இதை கண்டுபிடிச்சிருந்தோம். என்ன பார்த்துட்டீங்கன்னா இதுல கொஸ்டின் தெளிவா இருக்கா பார்த்துக்கோங்க. இதுல நேதாஜி பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதுல circumstance circumstance of the disappearance of the Netaji சுபாஷ் சந்திர போஸ். ஆக்சுவலாக இங்கிலீஷ்ல மீனிங் பண்ணும்போது டிஸ்அப்பியர், அவர் வந்து மறைந்து போனார். அதாவது எங்க எப்படி இறந்து போனாங்க எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. அப்போ இதுல வந்து டிஸ்அப்பியரன்ஸ் ஆஃப் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ டிரான்ஸ்லேஷன் பார்க்கும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதாவது இவ இறந்ததை அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறந்ததை, இறப்பெய்ததை, இறப்பெய்தார் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அப்போ இங்க டைடுங்கிற வார்த்தை இருக்கணும், அதாவது டிசப்பியரன்ஸுக்கு மேட்சிங்கா இங்க மறைந்தங்கிற வார்த்தை இருக்கணும். இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் இருக்குது. இதுல வேற எதுவும் தவறு, டிரான்ஸ்லேஷன் மட்டும் இதுல தான் தவறு இருக்குது. ஓகேவா? அப்போ எல்லாமே வந்து நமக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ் டவுட்டடா இருக்குது. அந்த ஒரு சில அஞ்சாறு கொஸ்டின்ஸ் தான் நமக்கு ஆன்சர் நம்மளுடைய கட் ஆஃபையும் டிட்டர்மைன் பண்ண போறது. அது பார்த்துருந்தோம். அப்போ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. டுவெண்ட்டி செவன்ல டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் ஆன்சர் கீ வருது. அதுல அவங்க என்ன தரப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்த பிறகு அதுவும் நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? அப்போ CUT OFF நிறைய கன்ஃபியூஷன், இன்னமும் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன் சார், என்னால் எலிஜிபிள் ஆக முடியுமா, one twenty five one thirty எடுத்திருக்கேன் சார், என்னால் எலிஜிபிள் ஆக முடியுமா, பிசி எம்பிசி எஸ்சி நிறைய பேர் கேட்குறீங்க. எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஒரு லெவலுக்கு மேலே ஒரு CUT OFF வந்துருச்சா நீங்கள் தாராளமாக எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்க. ஓகேங்களா? நம்ம இன்ஸ்டியூட்லையும் குரூப் டூ மெயின்ஸுக்கு தேவையான டெஸ்ட் ஷெடியூல் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அந்த குறிய இன்ஃபர்மேஷனாக அடுத்த வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டியூட்டும் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Thank you.